ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. யார் யாரெல்லாம் இந்த இடத்த பார்த்துருக்கீங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இடம் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் மாதிரியே நல்லா இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள், அங்கே ஒரு கோயில். பூரா பாறை உடச்சி பார்த்துருக்காங்க. இந்த பாறையெல்லாம் நொறுக்கு பாறைங்கிறதுனால மேற்கொண்டு வேலை தொடங்காமல் அப்படியே போட்டாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தாவே எனக்கு ஒரு ஃப்ரீஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையே சொல்லப்போனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே எப்போ வந்தாலும் யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டோம்னா சூப்பராக இருக்குது இந்த இடம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அமைதியான ஒரு இடம். இன்றைக்கி சண்டே, சாப்பிடும்போதே மணி நாலு ஆகி போச்சுங்க. காலையில் ஆதி தங்கத்தை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே அங்கே நீலாம்பளையம் போய் கோழி பிடிச்சிட்டு, அப்புறம் எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு, அப்புறம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பாடு செஞ்சு அந்த விறகடுப்பில் போராடி சமைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். இப்போ தான் சமைச்சு முடிச்சுட்டு அந்த கத்தாழக்கார அண்ணன் வந்து, அவர் பேர் வந்து செந்தில்குமார் அண்ணன், சரிங்களா, செந்தில்குமார் அவர் பேர். அந்த அண்ணன் கொண்டு போய் இப்போ தான் வீட்டில் இறக்கி விட்டு வந்தேன். சரி, சண்டே, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா, எனக்கே கஷ்டமாக போச்சு. அந்த அண்ணன் இன்றைக்கி ஃபுல்லாக நாம் நம்மோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டார். இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நீங்கள் வீட்டிலே இருங்கண்ணா, நான் கூப்பிட்டா கூட வந்துடாதீங்க. இடனால நம்ம சேர்ந்து நல்ல நல்ல வீடியோஸ் போடலாம், வியாபாரம் பண்ணலாம். நான் வியாபாரம் நிறைய யோசிச்சு வச்சுருக்கோம். நாளைக்கெல்லாம் வந்து ஆற்றுலேயே வந்து கீரை நிறைய இருக்குது, அங்கெல்லாம் போய் பொறிச்சிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நிறைய சின்ன சின்ன தொழில் வந்து நிறைய யோசிச்சிருக்கிறோம். பிரியாணி க கார்லேயே வச்சு பிரியாணி கடை, சத்திவேல் அண்ணன் நீங்கள் சொன்ன மாதிரி கார்லேயே வச்சு பிரியாணி கடை, இந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ண போகிறோம். எது சக்ஸஸ்ஃபுல் ஆகுதோ அதை வந்து கன்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். பத்து ரூபாய்க்கு பிரியாணி போடலான்ட்டு இருக்கிறேங்க, யோசிச்சுக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் வச்சுருக்கேன் நான். கன்டினியூவாக நீ அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் வந்து வரும். அந்த அண்ணனுக்கு வந்து என்னை விட நிறைய மருத்துவ குணம் தெரிஞ்சு வச்சுருக்காரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அந்த மருத்துவ குணங்களை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி இதான் சுச்சுவேஷன் அப்படியே போயிட்டுருக்கு. சரி, அப்படியே இந்த இடத்துக்கு வந்தேன், உங்கள்கிட்டயே அந்த வீடியோ வந்து நம்ம காட்டலாம், இந்த இடத்த காட்டலாம் அப்படின்னு இந்த வீடியோ அதுக்கு தான் எடுக்க ஆரம்பித்தேன். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.